mithuna rasi நேயர்களே, வணக்கம். அறிவாற்றல், வேகமான செயல்பாடு மற்றும் இரட்டை ஆளுமைக்கு சொந்தக்காரர்களான உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு பல ஆச்சரியமான திருப்பங்களை கொண்டு வரப்போகிறது. இதுவரை சவாலாக இருந்த பல விஷயங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு வரப்பிரசாதமாக மாறப்போகின்றன. குறிப்பாக உங்கள் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பான கிரகங்களின் சஞ்சாரம் அமையவிருப்பதுதான் இதற்கு காரணம். 2026இன் மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னவென்றால், குரு பகவான் ஆண்டின் பெரும்பாலான காலம் உங்கள் ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய சுப பார்வைகள், அதாவது 5, 7, 9, உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான பாகங்களை பலப்படுத்தப் போகின்றன. மேலும் சனி மற்றும் ராகு கேதுவின் சாதகமான நிலைகளும் உங்களை ஒரு ராஜயோக நிலைக்கு இட்டுச் செல்லும். 2026இல் உங்கள் வாழ்க்கை எப்படி புரட்டி போடப் போகிறது? நீங்கள் அவசியம் கேட்க வேண்டிய ஆழமான 20 கேள்விகளும் ஜோதிட பதில்களும் இங்கே உங்களுக்காக. கேள்வி 1. இந்த வருடம் என் அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும்? என் நிதி நிலைமை எப்படி இருக்கும்? சேமிக்க முடியுமா? புதிய முதலீடுகள் செய்ய இது சரியான நேரமா? கடன் பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி கிடைக்குமா? வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குமா? சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? புதிய வேலை தேடுபவர்களுக்கு வாய்ப்புகள் உண்டா? சக ஊழியர்கள் அல்லது உயர் அதிகாரிகளின் ஆதரவு எப்படி இருக்கும்? திருமணத் தடை நீங்கி மன வாழ்க்கை கைகூடுமா? கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும்? குழந்தைகளால் பெருமையடைய முடியுமா? குடும்பத்தில் உள்ளவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க முடியுமா? வெளிநாடு செல்வது அல்லது நீண்ட தூர பயணங்கள் உண்டாகுமா? ஆன்மீக ஈடுபாடு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? எதிரிகள் தொந்தரவு மற்றும் வழக்குகள் எப்படி இருக்கும்? அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டுமா? எந்தெந்த மாதங்கள் அதிக சவால்களை கொடுக்கலாம்? இந்த ஆண்டு முழுவதும் அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய என்ன செய்ய வேண்டும்? 2026இல் மிதுன ராசிக்கு கிடைக்கப் போகும் மிக முக்கியமான பலன் என்ன? நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் 2026இன் முடிவில் உங்கள் வாழ்க்கை நிச்சயம் ஓஹோ என்று இருக்கும்.
நண்பரே, இந்த கேள்விகளுக்கு விரிவான விடைகளை தெரிந்து கொள்ள வேண்டுமா? உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ள கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்து மெயின் வீடியோவை பார்க்கலாம்.